கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேல் இது வந்து ஒரு பகிரங்கமாக அறியப்பட்ட ஒரு உண்மையாக இருக்கின்றது. ஆஹ் அந்த வகையில இந்த நாடுகளை எப்படி சமாளிப்பது, இந்த நாடுகளுடைய ஆதிக்கத்தை எப்படி சமாளிப்பது என்பதில் அவர்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டியவர்களாகவும், அந்த நாடுகளிலிருந்து பெரு பெறுகின்ற உதவியை வைத்துக் கொண்டுதான் நாட்டை கொண்டு செல்ல முடியும். நாட்டை ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தை கூட கொண்டு செல்ல செல்ல முடியும். இப்ப இலங்கையினுடைய ஏற்றுமதியை பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஆஹ் அந்த அவர்களுடைய ஏற்றுமதியில மூன்றில் ரெண்டுக்கு அதிகமாக அதிகமான ஏற்றுமதி அமெரிக்காவுக்கும் அதனுடைய நட்பு நாடுகளுக்கும் போகின்ற. அப்ப அமெரிக்காவை பகைத்து கொண்டு இவர்கள் எந்த ஒரு நகர்வையும் செய்ய முடியாது. அடுத்தது ஐஎம்எஃப்னுடைய உதவி தற்போது இவர்களுக்கு அதிகம் தேவைப்படுகின்றது. ஐஎம்எஃப் பொறுத்தவரையில ஐஎம்எஃப் வந்து ஐஎம்எல் ஐஎம்எஃப் என்று சொல்லப்படுகிற அந்த பன்னாட்டு நாணய நிதியத்துல ஒரு முக்கிய முடிவு எடுப்பதாயின் ஆஹ் அமெரிக்காவுடைய ஆதரவின்றி அங்கு எந்த ஒரு முக்கிய முடிவும் இதை எடுக்க முடியாது. அங்குள்ள அங்குள்ள வாக்கு வாக்குரிமை, அந்த அமெரிக்காவுக்கு இருக்கின்ற வாக்குரிமை அப்படி இருக்கின்றது. அப்ப அமெரிக்காவுக்கு அங்கு ஒரு ரத்து அதிகாரம் இருக்கின்றது ஐஎம்எஃப் பொறுத்தவரை. அப்ப அது அந்த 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 வகையில இவர்கள் வந்து அமெரிக்காவை அனுசரித்து போக வேண்டும். இப்ப சீனா வந்து அதை இலங்கையை பொறுத்தவரை ஒரு ஆல் வெதர் ஃப்ரெண்ட், எந்த சூழலிலும் சிங்கள மக்களுக்கு பின்னால் நிற்கக்கூடிய ஒரு அரசு என்ற வகையில அவர்கள் சீனாவுடனும் இணை இணங்கி நடந்தே ஆக வேண்டும். அது இந்தியாவை பொறுத்தவரையில இலங்கையின் மீது அதிக தாக்கம் செலுத்தக்கூடிய ஒரு நாடாக அதனுடைய அந்த இலங்கைக்கு மிக அண்மையில் இருப்பதால், மற்றது இலங்கைக்கு தேவையான பல உணவுப் பொருட்கள், முக்கிய உணவுப் பொருட்கள் இந்தியாவிலிருந்தே வருகின்றபடியாலும் இப்ப இந்தியாவையும் அனுசரித்து போக வேண்டும். இப்ப இந்த இந்த சிக்கல்கள் தான் இவர்களுடைய நகர்வுகளை மட்டுப்படுத்தி கொண்டிருப்பதுடன் இந்த சீனாவை போல ஒரு முழு முழுக்க முழுக்க கட்டுப்பாடு உள்ள ஒரு அரச கட்டமைப்பை இலங்கையில் உருவாக்க முடியாது என்று சொன்னால் இலங்கையினுடைய அரசியல் யாப்பு வேறு, சீனாவுடைய அரசியல் யாப்பு வேறு. இந்த அரசியல் யாப்புக்குள் நின்று செய்ய வேண்டும் அல்லது அந்த நீதித்துறையை மதித்து நடக்க வேண்டும். அந்த ஒரு பாரம்பரிய முடிவுகளை அரசு அரசுக்குரிய பாரம்பரியத்தை தொடர்ந்து பேண வேண்டும் என்று சொன்னால் ஒரு சீனா மாதிரியான கட்டுப்பாட்டை இவர்களால் இங்கு கொண்டு வர முடியாது. அப்படி கொண்டு வருவதாயின் ஒரு அவசர கால எல்லை பிரகடனத்தின் மீ மேல் பேரில் தான் அதை செய்ய முடியும்.